தூத்துக்குடி மாவட்டம் மணக்கரை கிராமத்தில் அமைந்து ஆளுவாழ்ந்து கொண்டிருக்கின்றார்.
அவர் நம்மள தான் எடுத்துக்காரு ஃபுல்லா. நாளைக்கு நம்ம ஃபுல்லா வீடியோல வந்து
மலைப்பார்வதி அம்மன் கோவில் கொடை திருவிழாவினை முன்னிட்டு நடந்து இருக்கின்றார்.
அது அது என்ன கபடி கபடி எடுத்து கிடந்தாரு. ரெடியாரு, ஓடிக்கோ ஓடிக்கோ.
பதினான்கு ஜோடி காலைகள் பதினான்கு ஜோடி காலைகள் அந்த காலைகளா குதிரைகளா பதினான்கு ஜோடி காலைகள் காலை நேர வெளியில அகல் பறக்க அகல் பறக்க இருக்கிறார். முதலிடத்திலே பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
வேகம் தானே? ம் ம்
முதலாவது வந்து கொண்டிருக்கிற அயலாதுறை நாகலட்சுமி மேல மீனாட்சிபுரம் மேல
ம் ம்
மேல லட்சுமிபுரம் கள்ளிமுத்து நிர்வாக கோபிகாட்சி மேல மீனாட்சிபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது புஷ்பப்படி சாஸ்தாபுரம் கண்ணன் எஸ் எல் பி செல்வி நவீன் செட்டிமலையார் தட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாநில தலைவர் எம் கண்ணன் வேளாங்குளம். நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு நான்காவது வந்து கொண்டிருப்பது கருப்புசாமி பாண்டியன் மகிழினி ராகப்பட்டி அவினாஷ் பச்சபெருமாள் புறமா கோரவாபுரம் பெருமாள் ஆட்சியாதிரை பவி அமரா கயத்தாரா.
ம்
கடுமையான போராட்டம்யா. சக்கமால்புரம் செல்வமா வல்லனார் இலங்கை முருகனா கண்ணனா கடுமையான போராட்டம். மறுநாள் தலை முத்தா கீழப்பாட்ட முத்தா கடுமையான போராட்டம். முதலிடத்தினை பிடிப்பதற்கு மணக்கரை கிராமத்திலே அமைந்து அல்வாழ்த்து போட்டு போட்டு போட்டா போட்டா மணக்கரை கிராமத்திலே அமைந்து அல்வாழ்த்து கொண்டிருக்கின்ற மலை பார்வதி அம்மன் கோவில் கொடை திருவிழாவினை முன்னிட்டு போட்டு கொஞ்சம் போட்டுமையா போட்டுமையா நடந்து கொண்டிருக்கின்ற பிரியமாட்டு வண்டி வந்தேத்திர தமிழகத்தின் தலை சிறந்த பதினான்கு மணி காலையால் தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது அயிலாதுறை நாகலட்சுமி மேல லட்சுமிபுரம் கன்னிமுத்து நடைபாக கோபிகாசி மேல மீனாட்சிபுரம். முதலிடத்தினை பிடிப்பதற்கு சக்கமால்புரம் செல்வமா வல்லநாடு வேங்கை முருகனா கீழப்பட்ட முத்தா. கடுமையான முதலிடத்தினை பிடிப்பதற்கு வல்லநாட்டு வேங்கை முருகனா சக்கமால்புரம் செல்வமா கொஞ்சம் போடுங்க. வல்லநாடு வேங்கை முருகனா சக்கமால்புரம் செல்வமா. நீண்ட நெறிய போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம் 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 ஓட்டி வருகின்ற பாரதி ஜக்கம்மாள்புரம் செல்வம்.
ம்
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அயலாதுறை நாகலட்சுமி மேல லட்சுமிபுரம் கன்னிமுத்து நினைவாக சோபிகாசி சோபிகாசி மேல மீனாட்சிபுரம் மேல மீனாட்சிபுரம்.
விட்டுருவா விட்டுருவா.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கருப்புசாமி பாண்டியான் மகிழ்ந்து நாகம்பட்டி அவினாஷ் பச்சை பெருமாள் புறா ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்ட முத்துவா.
விட்டுட்டு எடுப்பான். ஆ ஆ
நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டமே. சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்றத்தில்
ஏஜினி பாட்டுண்ணா.
போட்டுமே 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 போட்டோம் டிரைவர் போட்டோம் டிரைவர் போட்டோம். நான்காவது வந்து கொண்டிருப்பது புங்கமுறையா சாசாதனை முத்தாரம்மா எஸ்எல்கி செல்வி நவீன் தொட்டிமலையான் பத்தியா.
ஏஜினி பாட்டு.
ஐந்தாவது ஆறாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டமே. வல்லநாடு வேண்டிய முருகனா சட்டப்பால் செல்வமா கீழே போட்ட முத்தான் கயத்தார் கயத்தார் கடுமையான போராட்டத்தின் நான்காவதாக கயத்தார். ஓட்டு வருகின்ற சாரதி ஓட்டு வருகின்ற சாரதி கயத்தார் கருப்ப சாமியா. திருவிழாவினை முன்னிட்டுவா தமிழகத்தின் தலை சிறந்த பதினான்கு
போடு போடு. ம் ம் போடு.
நாற்பது கிலோ நல்லா போயிட்டு.
போயிரு முன்னாடி. ஓடிரு. ஓட்டுனே.
நம்பி ராஜனா மருகாலத்திற்கு நம்பி ராஜனா.
போடு.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது
ம்
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அய்யனாதுரை நாகலட்சுமி மேல லட்சுமிபுரம் கன்னிமுத்து நினைவாக சோபிகாசி மேல மீனாட்சிபுரம் மீனாட்சிபுரம்.
ம்.
கடுமையான போராட்டத்தோடு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அபினாஷ் பச்சை பெருமாள்புரம் அபினாஷ் பச்சை பெருமாள்புரம் கருப்பசாமி வாதி மகிழினி நாகப்பட்டி நாகப்பட்டி நாகப்பட்டியா கீழப்பட்ட முத்தா சக்கபால்புரம் செல்வமா வல்லநாடு வேங்கை முருகனா.
அப்படியே போட்டேன்.
கீழப்பட்ட முத்தா சக்கபால்புரம் செல்வமா வல்லநாடு வேங்கை முருகனா. சட்டப்பர மூர்த்தியா கயத்தார் கருப்பசாமியா. கடுமையான போராட்டமா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மாநில தலைவர் கலங்குளம்.
கேட்கக்கூடாது.
இரண்டாவது கருப்பசாமி வாத்தியன் மகிழினி நாகப்பட்டி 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 அபினாஷ் பச்சை பெருமாள்புரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பதாக வாங்க வரைக்கும் மூன்றாவது நான்காவது இடத்தினை விருப்பம் இருக்கிறார் வல்லநாடு வேங்கை முருகனா கயத்தார் கருப்பு சாமியா சட்டப்பர மூர்த்தியா மருகால் குறித்து நம்பி ராஜனா. கடுமையான போராட்டத்தில் மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் ஆட்சியார் துணாய். விஜய பவி விஜய் பவி அமரா கயத்தார் கயத்தார் கயத்தார். கடுமையான போராட்டத்தை சட்டபுர மூர்த்தியா சட்டமல்புர செல்வமா கூட்டவல் அவிநாசுனா இசக்கி அம்மன் துணை மூர்த்தி சட்டபார எட்டுமதியா மேல மேல சுத்தநெறி மேல சுத்தநெறி ஓட்டுநர் ராணி தண்டபாணி மூர்த்தியா.
ஓ ஜூம் பண்ணு.
செல்வமா முத்தா மூர்த்தியா, செல்வமா முத்தா மூர்த்தியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஓ மாவரை குளமா முதலில் பிடிப்பதற்கு பதினாறு கோடி காலையில் முதலில் பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஐந்து ஆறு கோடி காலையில் கொட்டி எடுப்பதற்கு தட்டப்பாறை ஓட்டி கடுமையான போராட்டம்.
ஒரு கேரட்டா வேற மாதிரி போனாலும் அடிக்க மாட்டேங்க.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கோட்டை போட்டு போட்டு போட்டுங்க. கோட்டைபால் அஜராத்திரி, கோட்டைபால் அஜராத்திரி இசைக்கியப்பட்டு மூர்த்தி தட்டப்பாறை இந்துமதி மேல புத்தனரி மேல புத்தனரியா மூர்த்தி வருகின்ற சாரதி தட்டப்பாறை மூர்த்தியா. கடுமையான போராட்டம்.
ஓ
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குலா. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது அவினாஷ் பச்சைபெருமாள் புரம் கருப்பசாமி மகிழனை நாக்கப்பட்டியா. ஐந்தாவது நாட்கள் வந்து கொண்டிருப்பது அவரை குலம் அவரை குலம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் ஆட்சியாசுரை விஜய் குதிரைப்பதி அமர்ரா கயத்தார் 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 கயத்தார். கடுமையான போராட்டம். ரைட்டு ரைட்டு கடுமையான போராட்டம். தமிழகத்தின் தலை சிறந்த சாரதிகள் கிடையாது. முதல் கொடி எடுப்பதற்கு தட்டப்பாறை நோக்கியா கீழப்பட்ட முத்தா சக்கமால்புரம் செல்வமா மறுகால் குறிச்சி நம்பி ராஜனா கயத்தார் கருப்ப சாமியா தட்டப்பாறையா. கடுமையான போராட்டம். தட்டப்பாறையா வேளாண் குளமா பச்சை பெருமாள் புறம் பச்சை பெருமாள் புறமா ஆவர குளமா கயத்தாரா கயத்தாரா கயத்தாரா. கடுமையான போராட்டம்யா. பதினான்கு கோடி ஆயிரம் ஐந்து ஆறு கோடி காலையில் தனியா கொஞ்சம் போட்டு பேரோட கொஞ்சம் போட்டா போட்டு போட்டா முதலாவது வந்து கொண்டிருப்பது
அது மாட விட்டுருக்கேன்.
கோட்டைபால் அகிலாசுரை இசக்கியம்மன் துணை மூர்த்தி தட்டப்பாறை மூர்த்தி தட்டப்பாறை இந்துமதி மேல புத்த நிறையா. என்ன போய் திரும்ப அண்ணா வண்டி ஓரக்கட்டு, ஸ்கூல் வண்டி ஓரக்கட்டு, ஸ்கூல் வண்டி ஓரக்கட்டு, ஸ்கூல் வண்டி ஓரக்கட்டு போட்டு. நம்ம டிரைவர் நம்ம வண்டி போடு, நம்ம வண்டி போடு, நம்ம வண்டி போடு. ஆனா ஓட்டாளி கவனத்திற்கு வலது பக்கம் ஸ்கூல் பஸ் நிக்கிறேன்.
வெயிட் பண்ண வெயிட் பண்ண மூணு வண்டி
ஓட்டாளி கவனத்திற்கு வலது பக்கம் ஸ்கூல் பஸ் நிக்கிறா. ஓட்டாளி கவனத்திற்கு மூர்த்தி என்ன செல்வன் ஓட்டாளி கவனத்திற்கு பஸ் நிக்கி பஸ் நிக்கி பஸ் நிக்கிறா.
ஏய் மாடு வருது போட்டோம்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைபால் அகிலாசுரை இசக்கியம்மன் துணாய் மூர்த்தி தட்டப்பாறை மூர்த்தி தட்டப்பாறை மேல புத்தனரி இந்துமதி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தட்டப்பாறை மூர்த்தியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்பு நலச்சங்க மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளா. வருகின்ற சாரதி மருகால் குறிச்சி நம்பி ராஜா. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி பாண்டியான் மகிழ் நாகம்பட்டி அபினாஷ். பத்து போட்டு போட்டா போட்டு போட்டு வண்டி போட்டு போட்டு வண்டி போட்டுங்க. அபினாஷ் பச்சை பெருமாள் புரா ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்ட முத்துவா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள்.
வடமா வடமாமலை பெருமாள் துணை நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் விஜய் பது அமரா கயத்தார் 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 ஓட்டி வருகின்ற சாரதியா கயத்தார் கருப்பசாமியா? முதலிடங்களை பிடிப்பதற்கியா தட்டப்பாறை மூர்த்தியா? கடுமையான போராட்டமே. தட்டப்பாறை மூர்த்தியா, சக்கமால்புரம் செல்வமா, மருகால் குறிச்சி நம்பி ராஜனா, கீழப்பட்ட முத்தா, கயத்தார் கருப்பசாமியா?
போட்டோம்.
ஒரு குலம் ஒரு குழாய் போச்சா?
கொஞ்சம் தள்ளி போட்டேன், கொஞ்சம் தள்ளி போட்டேன்.
ஹலோ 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 ஹலோ, ஒரு குழாய் போச்சு. என்னாச்சுனே? வயர் வந்துருச்சா? போச்சா? கேக்குது கேக்குது. போட்டோம் போடுங்க. கடுமையான போராட்டத்தில் முதலாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவால் அருணாச்சல இசக்கியம்மன் துணை இசக்கியம்மன் துணை மூர்த்தி தட்டப்பாறை மூர்த்தி தட்டப்பாறை விட்டு மதிப்பு மேல புத்தனூர் இணைந்து முதலாவதாக ஓட்டி இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலைபரப்பு நலச்சங்க மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம்.
ம்
ஓட்டி வருகின்ற சாரதி சக்கம்மாள்புர செல்வம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஓம் ஆபரத்தில் ஓட்டி வருகின்ற சாரதி மறுநாள் பொறுப்பு நம்பி ராஜா. நான்காவது வந்து கொண்டிருப்பது அபினாஷ் பத்தொருவாள் புறம் கருப்பசாமி வாங்கிய மகிழனி நாகப்பட்டி நாகப்பட்டியா. அண்ணே அந்த ஸ்கூலை சுற்றி இந்த அப்ப போனதுக்கு போயிருங்க. போட்டுமே போட்டுமே மாடு வருவேன்.
போட்டு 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 போட்டோம் போட்டேன்.
போட்டா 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 போட்டுமே போயிருங்க. இழுத்துறா மாடு வந்துருச்சு, மாடு சேர்ந்துருச்சு. போட்டு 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 போட்டு.
ஓடி
தட்டப்பாறை மூர்த்தியா, சக்கபால்புரம் செல்வமா, மறுகால் குறிச்சி நம்பராஜனா, கீழே போட்ட முத்தா, கயத்தார் கருப்பு சாமியா. பதினான்கு ஜோடி காலைகள், ஐந்து ஜோடி காலைகள் தனியா. கடுமையான போராட்டமே. அதான் இந்த பஸ் ஸ்டாப் பக்கத்துல லெப்ட்ல திருப்பினேன். அதான் ஃப்ரீயா இருக்கு. டிரைவர்னே டிரைவர்னே பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல லெப்ட்ல திருப்பினே. ஆ துபாய் துபாய் இது திரும்பி இதுலயே விடுங்க. அண்ணா பைக் இருங்க, முன்னாடி பைக் இருக்குங்க. ஹீரோ கிட்ட பைக் இருக்கு, யாருக்கு இருக்குது?
சுத்திடுவான் சுத்திடுவான். ஆ
ஆளை கூட சொல்லாதீங்க.
சரி, மாட்டை பார்த்துக்க முன்னாடி என்ன? மெதுவா மெதுவா மெதுவா. ஓடிரு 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 ஓடிரு.
போட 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 வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டுமையா. ஹலோ ஆ இந்த ரோடு திருக்கூடம் ஓடாதீங்க. மாடு யாரு ஓடாது நின்றுக்கணே. மாடு யாரு ஓடாதீங்க. மூணாவது மாட்டுக்கு முத்தண்ண மாடு யாரு ஓடாதீங்க ஓடாதீங்க. நின்றுங்க ஆள் ஓடா நின்றுக்குங்க. முதலில் கொட்டி எடுத்து முதல் பரிசினை முதல் இடத்திலே கேரளார் கோட்டைவால் அஜனா துணை இசக்கியம்மன் துணை மூர்த்தி தட்டப்பாறை மூர்த்தி தட்டப்பாறை மேல புத்தனரி இந்துமதி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தட்டப்பாறை மூர்த்தி.
நடுவில் நடுவில். ஏய்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம் தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கம்மாள்புரம் செல்வா. கடுமையான போராட்டம் முதலிடத்திலே பிடிப்பதற்கு நம்பிராஜனா.
ம் ம்
ஹலோ ஹலோ போட்டு போட்டு போட்டா தட்டப்பாறை மூர்த்தியா நம்பிராஜனா? தட்டப்பாறை மூர்த்தியா நம்பிராஜனா? தட்டப்பாறை மூர்த்தியா? அண்ணா வண்டியில இருக்கியா? அண்ணா நைனாரு நைனாரு வண்டியில இருக்கியா? ரெண்டு பின்னாடி வெளியே இருக்கியா? ரெண்டு பின்னாடி வந்து யாரும் அடைச்சு ஓட்டிடக்கூடாது. திறமைக்கு மட்டும்தான் பரிசு. யாரும் அடைச்சு ஓட்டிடக்கூடாது, அடைச்சு ஓட்டிடக்கூடாது, அடைச்சு ஓட்டிடக்கூடாதா? முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பதா? ஹலோ ஹலோ ஜாயில பின்னாடி இறங்குறானே, ஜாயில பின்னாடி இறங்கக்கூடாதா?
ம் ம்
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஓம் ஆவரேக்குளம் ஓம் ஆவரேக்குளம் ஓட்டி வருகின்ற சாரதியா மருகால் குறிச்சி நம்பி ராஜா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம். இரண்டாவது போட்டு போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு. முதலாவதாக ஆவரேக்குளம், இரண்டாவதாக மேல புத்தனரி தட்டப்பாறை, மூன்றாவதாக மேலக்குளம்.
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
பின்னோட்டி யாரும் ஜாயில இறங்கிடக்கூடாது. விரசு மட்டும் தான் ஓட்டணும், விரசு மட்டும் தான் ஓட்டணும். பின்னோட்டி யாரும் ஜாயில இறங்கிடக்கூடாது. விரசு மட்டும் ஓட்டுங்க. பின்னோட்டி யாரும் ஜாயில இறங்கிறாதே. விரசு மட்டும் ஓட்டுங்க, விரசு மட்டும் ஓட்டுங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பதா நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது ஓம் ஆவரே குல்லாம். ஓட்டு வருகின்ற சாரதியா. ஹலோ ஹலோ நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஓம் ஆவரே குள்ள ஓட்டு வருகின்ற சாரதி மறுகால் குறிச்சி நம்பி ராஜா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மேல புத்தநேரி இந்துமதி இந்துமதி தட்டப்பாறை மூர்த்தி கோட்டைபால் அஜனார்ஜுன இசக்கிய மத்துனாய். ஓட்டு வருகின்ற சாரதி தட்டப்பாறை மூர்த்தியா. இரண்டு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி பாண்டியன் மகிழினி நாகப்பட்டி. அப்படி வந்து கொண்டிருப்பது தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை எழுப்பு நலச்சங்க மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம்.
ஓடி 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 ஓடு ஓடு ஓடு. போனா போயிடுற. தள்ளி வாங்க, தள்ளி வாங்க. அவ்வளோதான், மைக் போச்சு.
Hello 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 கட்டாங்களா? Right, கொஞ்சம் பையப்பட வேண்டிய நடந்து கொண்டிருக்கின்ற சுயமாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஓம் ஆவரக்குள்ள ஓம் ஆவரக்குள்ள ஓட்டி வருகின்ற பாரதி மறுகால் குறித்து நம்பி ராஜா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவால் அஜனாத்தினை இசக்கியம்மன் துணை மூர்த்தி தட்டப்பாறை மேல புத்தனரி இந்துமதி இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதிய தட்டப்பாறை மூர்த்தியா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது அபினாஷ் பச்சை பெருமாள்புரம் கருப்பசாமி வாண்டியன் மகிழினி நாகம்பட்டி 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 ஓட்டி வருகின்ற சாரதியா கீழப்பூர் நலச்சங்க மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி சக்கம்மாள்புரம் செல்வா. கடுமையான புரணம் அணை மணினே போன் அடிக்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது ஆவரை குலம் ஆவரை குலம் ஓட்டி வருகின்ற சாரதி நம்பி ராஜா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தட்டப்பாறை மூர்த்தி முத்தமது மேல புத்தனேரியா. மூன்று பைக்கு கட்டுவாங்க. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அபினாஷ் பச்சைபெருமாள்புரம் கருப்பசாமி பாண்டியன் மகிழினி நாகம்பட்டியா.
போடும் போடு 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 போட்டு போட்டோம்.
நான்காவது மாநில தலைவர் எம் கண்ணன் வேளாங்குளம். மாநில தலைவர் எம் கண்ணன் வேளாங்குளம். முதலிடங்களை பிடிப்பதற்கு மறுகால் குறித்து நம்பி ராஜனா தட்டப்பாறை மூர்த்தியா கீழப்பட்ட முத்தா சக்கமால்புரம் செல்வ செல்ல செல்வமா. கடுமையான போராட்டமே. வேலங்குளமா அபினாஷ் பச்சை பெருமாள் புறமா. பின்னோட்டி மறைச்சாதே, ஓட்டாளி காலத்திற்கு பின்னோட்டி மறைச்சிடக்கூடாது. வரசு மட்டும்தான் ஓட்டணும், திறமைக்கு மட்டும்தான் பரிசு, திறமைக்கு மட்டும்தான் பரிசு. அருள்மிகு மலைப்பேர்வதி அம்மன் கோவில் கொடை திருவிழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே பதினான்கு ஜோடி காளைகள், பதினான்கு ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஓம் அவரை குலம் ஓம் அவரை குலம் ஓட்டி வருகின்ற சாரதி மறுகால் குறிச்சி நம்பி ராஜா.
நாலுல இருந்து எட்டு வருமா?
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அபினாஷ் பச்சைபெருமாள்புரம் கருப்பசாமி மகிழினி நாகம்பட்டி நாகம்பட்டி நாகம்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பட்ட முத்துவா.
நிப்பாட்டு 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 நிப்பாட்டிடுறேனே அப்படியே.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைகள் அஜனா துணை இசக்கியம்மான் துணை மூர்த்தி தட்டப்பாறை தட்டப்பாறை தட்டப்பாராய் மேலே புத்தனர் இந்துமதி இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகிறது ஆறு தட்டப்பாறை மூர்த்தி.
ஆ ஓடி ஓடி ஓடி
நான்காவது வந்து கொண்டிருப்பது தமிழ்நாடு ஒருங்கிணைந்த தலைவர்களுக்கு நலச்சங்க மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம். ஓட்டி வருகிற சாரதி சக்கமால்புரம் செல்வம். முதலில் பிடிப்பதற்கு சக்கமால்புரம் செல்வமா கீழப்பட்ட முத்தா, சக்கமால்புரம் செல்வமா கீழப்பட்ட முத்தா, தட்டப்பாறை மூர்த்தியா மருகால் குறிச்சி நம்பிராஜனா.
வேறு.
போட போட ஓட தட்டுது முத மாட்டு போடாத, நம்பி மாட்டு போடாத. மாடு திறமைக்கு மட்டும்தான் பரிசு, யாரும் ஓடக்கூடாது.
ம்
முதலாவது வந்து கொண்டிருப்பது ஓம் ஆவரக்குளம் ஓம் ஆவரக்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் குறிச்சி நம்பிராஜா.
ம் ம் ம்
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கபிலாஸ் பச்சை பெருமாள் புரம் கருப்பசாமி வாத்திய மகிழினி நாகம்பட்டி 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 இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பட்ட முத்து.
போட்டும். ஓடிரு ஓடிரு ஓடிரு
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தட்டப்பாறை மூர்த்தி இந்துமதி மேல புத்தனேரி இந்துமதி மேல புத்தனேரி ஓட்டி வருகின்ற சாரதியா தட்டப்பாறை மூர்த்தி. நான்காவது வந்து கொண்டிருப்பது மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம் தமிழ்நாடு ஒருங்கிணைந்த கலை வளர்ப்பு நலச்சங்க மாநில தலைவர் ஓட்டி வருகிற சாரதி செல்வா மூர்த்தி. என்ன பின்னோட்டி வண்டியில ஏறிக்கப்பா. ரெண்டு மூணு இறக்க இறங்கிட்டியா? மாடு ஜாயில வந்து வெட்டு வெட்டு வரசு மட்டும் ஓட்டிங்க ஓட்டாளி. மூர்த்தி என்ன செல்வான்னு முத்து என்ன நைனாரு யாரும் மாடு சைட்ல வந்தா இறங்க கூடாது. திறமைக்கு மட்டும்தான் பரிசு. வரசு ஓட்டிங்க வரசு ஓட்டிங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது ஓம் அவருக்குள்ள ஓம் அவருக்குள்ள ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் குறிச்சி நம்பிராஜன் துணை சாரதி நயினார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அவினாஷ் பச்சைபெருமாள் புரம் கருப்பசாமி பாண்டியர் மகிழினி நாகம்பட்டி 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 ஓட்டி வருகின்ற சாரதியா கீழப்பட்ட முத்துவா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூர்த்தி மேல தட்டப்பாறை மூர்த்தி மேல தட்டப்பாராய் இந்துமதி மேல புத்தனர் இணைந்து மூன்றாவது ஓட்டி வருகின்ற சாரதி தட்டப்பாறை மூர்த்தி மாட்டின் உரிமையாளர். நான்காவது வந்து கொண்டிருப்பது தமிழ்நாடு சாரதி சக்கம்மாள் புரம் செல்வம். பதினான்கு ஜோடியில நான்கு ஜோடி காலையில் நான்கு பரிசுகளை பெறுவதற்கு தனியா கீழப்பட்ட முத்தா மறுகால குறிச்சி நம்பிராஜனா தட்டப்பாறை மூர்த்தியா சக்கம்மாள் புரம் செல்வமா. பின்னோட்டி இறங்கி வரசாதி வரசு ஓடிங்க வரசு ஓடிங்க.
ஓடி
நைனாறு சாயில ஏறிங்க நைனாறு சாயில ஏறிங்க. மாடு ஆடப்பட்ட கூடாது.
ஓடிரு ஓடிரு ஓடிரு
ஏறிங்க வரசு மட்டும் ஓடிங்க. எங்க வைப்பா முதலிடத்தில் குறிப்பதற்கு ஓம் ஆவர குலமா கருப்பசாமி பாண்டிய மகிழினி நாகம்பட்டி நாகம்பட்டி நாகம்பட்டியா அபிலாஷ் பச்சை பெருமாள் புறமா தட்டப்பாறை மூர்த்தி இந்துமதி மேல புத்த நெறியா சக்கமால் புற செல்வமா. கடுமையான எங்க பட முதல் பெறுகிற விருப்பதற்கு கொடி எடுத்ததிலிருந்து நான்கு காலை சேர்த்து நான்கு பேரு காலை கடுமையான போராட்டம். முதலிடத்தில் பிடிப்பதற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது ஓம் அவரைக்குள்ளா ஓட்டி வருகின்ற சாரதி மருகால்குறிச்சி நம்பியாக துறைச்சாரதி நைனார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கருப்புசாமி பாண்டியன் வகிலினி நாகப்பட்டி அவினாஷ் பச்சை பெருமாள் புறம். ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பட்ட முத்துவா. நான்காவது வந்து மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைபால் அயனாதுறை இசக்கியம்மன் துணை இசக்கியம்மன் துணை மூர்த்தி தட்டப்பாறை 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 இந்துமதி மேல புத்தனூர் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி தட்டப்பாறை மூர்த்தி.
ஓடிக்கா.
நான்கு பின்னோட்டி ஏறிக்க மூர்த்தி என்ன பின்னோட்டி மாடு சாயில வரும்போது ஏறிக்க ஏறிக்கப்பா. மூர்த்தி என்ன பின்னோட்டி சாயில ஏறிக்க, அடைக்காத மாடு அடைக்க கூடாது. வரசு மட்டும்தான் ஓட்டணும், மாடு அடைக்க கூடாது. நான்காவது வந்து இருப்பது மாநில தலைவர் எம் கண்ணன் வேளங்குளம் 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 ஓட்டி வருகின்ற சாரதியா சக்கமால்புரம் செல்வம். அடைக்காதே வரசு ஓட்டிங்க, அடைக்கக்கூடாது. வரசு மட்டும்தான் ஓட்டணும், வரசு மட்டும்தான் ஓட்டணும். திறமைக்கு மட்டும்தான் பெருசு. அருள்மிகு மணக்கரை மலைப்பார்வதி அம்மன் கோவில் கொடை திருவிழாவினை முன்னிறுத்துவார்.
போட்டு போட்டு.
நடந்து கொண்டிருக்கின்ற சிறியமாட்டு பந்தயத்திலே பதினான்கு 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 பேர் காலையில நான்கு பேர் காலையில நான்கு பேர் அவர்களுக்கு தனியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது முத்தியா அபிநாத் பச்சை பெருமாள்புரம் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பட்ட முத்துவா.
ம்
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தட்டப்பறை மூர்த்தி மேல புத்தனர் இந்துமதி இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி தட்டப்பாறை மூர்த்தியா. நான்காவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம். நான்காவதாக மாநில தலைவர் எம் கண்ணன் வேளங்குளம் வேளங்குளம் தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்பு நலச்சங்கத்தினுடைய மாநில தலைவர் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம்.
இந்த ஓரமாய், இந்த ஓரமாய். போட்டு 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 போட்டு. ஓ ஓடிக்கோ.
வேந்தர வண்டி போட்டு மாடு சேர்ந்துருக்கிறேன். அபிநாஷ் பச்சை பெருமாள்புரம் நாகம்பட்டியா. கடுமையான போராட்டமே. அவர் குலமா நாகம்பட்டியா, அவர் குலமா பச்சை பெருமாள்புரம் நாகம்பட்டியா. மறுகால குறிச்சி நம்பிராஜனா, மறுகால குறிச்சி நம்பிராஜனா கீழப்பட்ட முத்தா தட்டப்பறை மூர்த்தியா ஜக்கவால்புரம் செல்வமா. கடுமையான போராட்டமே. முதலாவது வந்து கொண்டிருப்பது ஆவரக்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் குறிச்சி நம்பிராஜன்.
ஓடி ஓடி ஓடி.
அண்ணே நைனார் அட்வான்ஸா கடத்திக்கோங்க. மாடு ஜெயித்தா தான் இறங்க வேண்டாம், சரியா? யாரா இருந்தாலும் பரவாயில்ல.
போடும் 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 அன்பு போட்டார். முதல் பரிசினை பெறுவதற்கு முதலாவது வந்து கொண்டிருக்கிற மூன்றாவது வீட்டிற்கு தற்சமயம் முதல் பரிசினை பெறுவதற்கு ஓம் ஆவரக்குளம் முதலாவது பெருமாள்புரம் கருப்பசாமி பாண்டியன் மகிழினி நாகம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பட்ட முத்துவா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம் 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 ஓட்டி வருகின்ற சாரதியா சக்கமால்புரம் செல்வா. ஓடாத தம்பிடே, முதமாடு ஓடாதா தம்பி, நிப்பாடி நின்றுக்காதே, பரிசு அறிவிக்க மாட்டேன், நின்றுக்கா. ஓடக்கூடாது, யாருமே ஓடக்கூடாது. திறமைக்கு மட்டும் தான் பரிசு. யாரும் ஓடாதியா?
நான்காவது வந்து கொண்டிருப்பது சுடலை ஆண்டு நாய் ராஜபாண்டி ராஜபாண்டி முனஞ்சிப்பட்டி பொட்டல் இணைந்து கடுமையான போராட்டம்யா. முதலிடத்தில் பிடிப்பதற்கு நம்பிராஜன கீழப்பட்ட முத்தா சக்கமால்புரம் செல்வமா கட்டாளங்குள தர்மாவா எங்கப்பா?
ஓடி ஓடி ஓடி.
முதலாவது வந்து கொண்டிருப்பது ஓம் ஆவரேஜ் போட்டி பெறுகின்ற வாரதி நம்பிராஜன். இரண்டாவது அவினாஷ் மொத்தபெருமாள்புரம் கருப்பசாமி பாண்டியன் மகிழினி நாகப்பட்டி.
இல்லையே.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம். நான்காவது வந்து கொண்டிருப்பது சுடலை ஆண்டவர் நாய் ராஜபாண்டி ராஜபாண்டி முனஞ்சிப்பட்டி பொட்டல் இணைந்து ஓட்டு வருகின்ற சாரதி கட்டாளங்குள தர்மா.
ஓடி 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 ஓடுனே. சரி, ஓரமாக விட மாட்டேங்கியப்பா.
தர்மாவா செல்வமா தர்மாவா எங்கோப்பா? கட்டாளங்குள தர்மாவா சக்கமால்புரம் செல்வமா? கட்டாளங்குள தர்மாவா சக்கமால்புரம் செல்வமா? யார் ஓடாதியா? யார் ஓடக்கூடாது. ஸ்டாண்ட்ல ஏறிக்கா, ரெண்டு பின்னாடி ஏறிக்கா. கட்டாளங்குள தர்மாவா சக்கமால்புரம் செல்வமா? சக்கமால்புரம் செல்வமா கட்டாளங்குள தர்மாவா? அடே சாயில்லையா? என்ன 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 பஞ்சாயத்து வருதம் போல மாடு ஓட்டுறியா? இறங்கி இறங்கி இறங்கின்னு சொல்லிட்டு இருக்கல, படுத்து படுத்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. யாரும் காதுல வாங்குறீங்களா? இங்கிட்டு வர யாரும் வாக்க கூடாதுங்க.